விழுப்புரம் ரயில் நிலைய நுழைவு வாயில் வளாகத்தில் தனியார் பங்களிப்புடன் புதிதாக கட்டப்பட்டுள்ள குளிர்சாதன வசதியுடன் பயணிகள் காத்திருப்பு அறை மற்றும் உயர்தர வசதியுடன் கூடிய கழிப்பறை கட்டிடம் ஆகியவற்றை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தனது கோரிக்கையை ஏற்று விழுப்புரம் ரயில் நிலையத்தில் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
இன்றைக்கு ஏசி லவுஞ்ச் வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தனியார் பங்கேற்புடன் இந்த வசதி இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது ரயில் பயணிகளுக்கு, குறிப்பாக தொலைதூரம் செல்கின்ற பயணிகளுக்கு இது ஒரு நல்ல பயனுள்ள ஒன்றாக இருக்கும். இதை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏற்கனவே நம்முடைய கோரிக்கையை ஏற்று விழுப்புரம் ரயில் சந்திப்பு அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு மேம்பாட்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த லிப்ட் வசதி இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அதை பொதுமக்கள், பயணிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுபோல அவர்களுக்கு டிக்கெட் கவுண்டர் வசதி இன்னும் ஒரு பக்கத்தில் அமைத்து தந்தால், இன்னொரு டிக்கெட் கவுண்டர் அமைத்து தந்தால் இங்கே கூட்டம் நெரிசலை தவிர்க்க முடியும். இதை ரயில்வே அதிகாரிகளிடத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கேன். அதை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே ரயில்வே நிலத்தில் மூன்று தலைமுறையாக குடியிருக்கிறவர்கள் அவர்களையெல்லாம் வெளியேறச் சொல்லி நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தடையாணை பெறப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் அமைச்சரிடத்திலே நான் வலியுறுத்தி இருக்கிறேன். அவர்களுக்கு மாற்று குடியிருப்பு வசதிகளை தமிழ்நாடு அரசோடு சேர்ந்து பேசி அவர்களுக்கு இடம் அளிக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்துவிட்டு அதற்கு பிறகு அவர்களை இங்கிருந்து வெளியேறச் சொல்ல வேண்டும். அதுவரை அவர்களை வெளியேறச் சொல்லி நிர்பந்திக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறேன். உரிய வழிகாட்டுதல்களை அதிகாரிகளுக்கு தருவதாக அவர் சொல்லியிருக்கின்றார். இந்த அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் அடுத்த கட்டமாக உளுந்தூர்பேட்டை, திண்டிவனம் ரயில் நிலையங்களை மேம்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் தினசரி சென்னைக்கு அலுவல் நிமித்தமாக போகிறவர்கள், அரசாங்க ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்கள், அவர்களுக்கு கூடுதல் பெட்டிகளை இந்த ரயில்களிலே இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்திருக்கின்றேன். இவற்றையெல்லாம் நிச்சயமாக செய்து தருவதாக மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக இந்த ரயில் நிலையங்கள் வசதிகள் மேம்படுத்தப்படும். அதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் நான் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.